களம்புதிது கவிதை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் கரகோஷங்களோடு விருதுகளை இப்பொழுது வழங்குகின்றோம். மனுஷன் யாருதான் கொண்டாடணும், யாரெல்லாம் கொண்டாடக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் வச்சிருப்போம்ல. கொண்டாடவே கூடாதுன்னு நினைச்சவங்க கூட கொண்டாடக்கூடிய ஒரு மனிதர்களின் மத்தியில் அவர் இருப்பார். அந்த வகையில் வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் ஆழி செந்தில்நாதன் அவர்களையும், கவிஞர் நரன் அவர்களையும், கவிஞர் வேல்கண்ணன் அவர்களையும், கவிஞர் சுசித்ரா மாரன் அவர்களையும், டிஸ்கவரி வேடியப்பன் அவர்களையும், படைப்பு ஜின்னா அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். இப்பொழுது விருது வழங்கும் விழா இதோ. காசு.
எல்லா அன்பிற்கும் நன்றி. நினைவுகளை யார் உருவாக்குகிறார்களோ அவர்கள் தான் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவர்கள். அந்த வகையில் இந்த நாளில் மிக நீண்ட காலம் நீடித்திருக்கக்கூடிய ஒரு நினைவை கரிகாலன் எனக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். அதற்காக அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கசந்த நினைவுகளை உருவாக்குபவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். யாரோ சில நண்பர்கள் தான் நாம் என்றும் நினைத்திருக்கக்கூடிய அந்த நினைவுகளை தருவார்கள். அந்த வகையில் இந்த நாளை நான் மகிழ்ச்சியுடன் ஏந்திக் கொள்கிறேன். இந்த காதலர் தினம் இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் மட்டுமே. நாங்கள் எல்லாம் வருடம் முழுக்க காதலிக்கக்கூடியவர்கள், காதலின் தோல்வியில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் இந்த நாள் என்பது சொற்களால் நிறைவுற்றிருக்கிறது. இந்த நாள் என்பது கவிதைகளை பற்றிய பேச்சுக்களால் நிறைவுற்றிருக்கிறது. அர்த்தமுள்ள சொற்களை பற்றிய ஒரு உரையாடலால் நிறைவுற்றிருக்கிறது. அதை ஏற்படுத்தி தந்ததற்காக களம்புதிது அமைப்பிற்கும் கரிகாலனுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னும் சொல்லப்போனால் அவரை பற்றிய ஒரு நினைவை நான் சொல்ல வேண்டும். அப்போது களம்புதிது பத்திரிகை வந்து கொண்டிருந்த காலம், பெரும்பாலும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஐந்து அந்த காலகட்டமாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன். அப்போதிலிருந்தே களம்புதிது பத்திரிகையின் சார்பாக கவிஞர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு விருதுகள் கொடுப்பார்கள். எனக்கு முதன் முதலாக கிடைத்த ஒரு விருது என்ற பெயரில் கிடைத்த ஒன்று களம்புதிது விருது தான். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. நான் விருதாச்சலத்திற்கு ஒரு ரயிலை பிடித்து போய் அந்த விருதை வாங்கி வந்த சந்தர்ப்பம் என்பது. அப்பொழுது அந்த கூட்டத்தில் கூட ஆமாக்ஸ் எல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். அது ஒரு பெரிய கூட்டம். அது பல ஜெயமோகன், ஆமாக்ஸ் எல்லாம் கூட அது ஏதோ ஒரு பெரிய விவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள், பின்னவீனத்துவம் பற்றி எல்லாம். அந்த ஒரு கூட்டத்தில் இந்த விருதும் வழங்கப்பட்டது. இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மீண்டும் ஒரு விருதோடு என்னிடம் வந்திருக்கிறார். உண்மையில் நம்முடைய பயணங்கள் எங்கிருந்து தொடங்குகின்றனவோ அது ஒரு சுற்று நிறைவுற்றது போன்ற ஒரு உணர்வை நான் அடைகிறேன். இதுக்கு எல்லாருமே மிகவும் அழகாக பேசினார்கள். அதாவது அவர்கள் என்னை பற்றி பேசினார்கள், என் கவிதைகளை பற்றி பேசினார்கள் என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். மாறாக அவர்கள் எதை சொல்ல வந்தார்களோ அதை மிக உள்ள தெளிவோடு அவர்கள் சொன்னார்கள். அத்தகைய பேச்சுக்களை கேட்பது மிகவும் அபூர்வத்திலும் அபூர்வமாகிவிட்டது. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் வரவேற்புரையாற்றிய பாரதியார் அவர்கள், நிகழ்ச்சியை அழகாக தொகுத்து கொண்டிருக்கக்கூடிய ரேகா அவர்கள், ஆழி செந்தில்நாதன், எங்களோட அவருடன் நான் சேர்ந்து பல விஷயங்களில் தொடர்ந்து பயணம் செய்து வருகிறேன். அவர்களுடைய செயல்பாடுகளை பற்றி ஒரு அழகான சித்திரத்தை இங்கே கொடுத்தார். இப்போ கூட அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்குது, ப்ராக்டிக்கலாக ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இது வேலை செய்கிறது அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். மேடைகளில் பேசுகிற போது ஒரு பெரிய சூப்பர்மேன் மாதிரி நமக்கு தோணும். ஆனால் நம்ம எல்லாம் சாதாரணமான மனிதர்கள், எல்லா விதமான சிரமங்களோடும் தான் இதை செய்ய வேண்டியிருக்கிறது என்று. அதே போல் தம்பி நரன், அதே போல் என்னுடைய அருமை பிரியத்திருக்கக்கூடிய கவிஞர் வேல்கண்ணன், சுசித்ரா மாறன் அவர்கள் எனக்கு நினைவில்லை, அவர் என்னோட ஏதோ சண்டை போட்டேன் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். இல்லை, எனக்கு எந்த சண்டையுமே எனக்கு நினைவு இருக்காது. எனக்கு உண்மையிலேயே எனக்கு சுத்தமாக நினைவில்லை. நான் யோசித்து யோசித்து பார்க்க எப்போ இந்த சண்டை நடந்துச்சு அப்படின்னு. அப்புறம் வேடியப்பன் எப்போதும் ஒரு சக பதிப்பாளனாகவும் ஒரு நல்ல இலக்கியத்தை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக தொடர்ந்து போராடுகிறவராகவும் எல்லோரிடமும் இனிமை கொண்டிருக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய அவருடைய வளர்ச்சி என்பதை அவருடைய அவர் நான் முதல் நாளிலிருந்து நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு அவர் வந்து இந்த கூட்டத்தில் பேசியது. அப்புறம் ஜின்னா அஸ்மி ரொம்ப அழகாக பேசினார் ஒரு விஷயம், அதாவது அரசியல் சார்ந்த கவிதைகளை பற்றி அவர் குறிப்பிட்டார். அந்த அரசியல் கவிதை எழுதப்பட்ட அந்த நாட்கள் எனக்கு நன்றாக நினைவிருக்கின்றன. இதில் மறைபொருள் என்று ஏதும் இல்லை, நான் ஜெயலலிதாவை பற்றி எழுதிய கவிதை. அதாவது அந்த திமுக ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலில் தோற்று ஜெயலலிதா ஆட்சிக்கு வருகிறார். மிகப்பெரிய கடுமையான பழிவாங்கும் உணர்ச்சியோடு வருகிறார். அப்பொழுது பத்திரிகையாளர்களுடைய தொலைபேசிகள் ஒட்டு கேட்கப்படுகின்றன என்கிற செய்தி, அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து எதிர்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம், திமுகவை சேர்ந்தவர்கள் எல்லாம் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள். எங்கும் இறுக்கமான ஒரு குளூமினஸ் வந்திருப்பதை நான் பார்த்தேன். பொதுவாக இந்த குளூமினஸை நான் வரலாற்று புத்தகங்களில் படித்திருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய மூர்க்கமான ஒரு சர்வாதிகார ஆட்சி உருவாகிற போது எப்படி அந்த குளூமினஸ் உருவாகும் என்பதை நான் ஒரு வரலாற்றுத்துறை மாணவன் என்ற முறையில் பலமுறை படித்திருக்கிறேன். அதை நான் ஃபீல் பண்ணேன். அதாவது அப்பொழுது முத்துக்கருப்பன் என்பவர் Chennai மாநகரத்தினுடைய கமிஷனராக இருந்தார். அவரால் வீட்டுக்கே போக முடியல.
நாள் முழுக்க இரவு முழுக்க அவர் கைதுகளிலே தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருந்தார் என்று. உச்சக்கட்டமாக ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்கப் போகிறது என்று அந்த கவிதையில் நான் எழுதுகிறேன். அந்த கவிதை எழுதி காலச்சுவடு இதழில் வெளியாகிறது. அது வெளியான நான்காம் நாள் கலைஞர் கைது செய்யப்படுகிறார். கிட்டத்தட்ட அந்த சந்தர்ப்பத்தில் நடந்த எல்லா விஷயங்களுமே அந்த கவிதையில் எழுதப்பட்டிருந்தன. எப்பொழுதுமே உலகத்தில் கலைஞர்கள் தான், எழுத்தாளர்கள் தான் ஒரு மிகப்பெரிய கொடூரமான காலம் வருவதை முன்னுணர்ந்து கொள்கிறார்கள். கலைஞர்கள் ஒரு விதத்தில் ஒரு மிருகத்தினுடைய மோப்ப சக்தியை உடையவர்கள். தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய அபாயங்களை கூட அவர்களுடைய மோப்ப சக்தி என்பது அறிந்து கொண்டு விடும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு உள்ளுணர்வின் வழியாக, இந்த உள்ளுணர்வு உலகம் முழுக்க கலைஞர்களிடம் செயல்பட்டிருக்கிறது. அவர்கள்தான் முதலில் அபாயமான காலங்களை அல்லது நீதியற்ற காலங்களை முதலில் முன்னுணர்ந்து சொல்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த கவிதை அன்றைக்கு இந்த சோசியல் மீடியாலாம் இல்லாத காலத்தில் வெகுவாக விவாதிக்கப்பட்டது. கலைஞர் கைது செய்யப்பட்டு விடுதலையான பிறகு அப்போது காலச்சுவடுக்கு ஒரு வாசகர் கடிதம் எழுதினார் இந்த கவிதையை பற்றி. அநேகமாக ஒரு பத்திரிகைக்கு எழுதிய ஒரே ஒரு வாசகர் கடிதம் அதுவாக, ஒரு கவிதைக்கு எழுதிய ஒரு வாசகர் கடிதம் அதுவாகத்தான் இருக்கும். அதை நாங்கள் அப்போது வெளியிட்டிருந்தோம். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த அரசியல் சார்ந்த பார்வையும் தனிமனித உணர்வுகளும் எப்போதும் வேறுபட்டது அல்ல. இப்போ வந்து இங்கே இப்போ செல்வி வந்திருக்காங்க. நான் நிறைய தடவை தோணிருக்கு வந்துட்டு ரெண்டு விஷயங்கள். என்னுடைய ஒரு கலை மனம் என்பது எப்பவுமே என்னன்னா வீழ்ச்சியை நோக்கி செல்லக்கூடியது, அது அழிவை நோக்கி செல்லக்கூடியது. ஆனால் அந்த பிறழ்வு வந்து எனக்குள் நிகழ்ந்து விடாமல், எப்பொழுதுமே பிறழ்வில் இருந்துதான் கலை உருவாகிறது. அதை ஏதோ ஒரு விதத்தில் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தியாக என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் இருந்தார் என்று சொன்னால், இன்னொரு புறம் அரசியல் இன்னொரு சமநிலையை உருவாக்கியது. ஏனென்றால் இவ்வளவு நான் எப்பொழுதுமே ஒரு கேள்வியை கேட்பேன். அதாவது என்னுடைய கவிதையை பற்றி உரையாடுகிறவரிடம் நான் கிட்டத்தட்ட பதினான்கு பதினாலாயிரம் பதினைந்தாயிரம் கவிதைகளை எழுதியிருக்கிறேன் இந்த நாற்பத்தி மூன்று வருடங்களில். இவ்வளவு எழுதக்கூடிய ஒரு மனம் அது என்னவாக இருந்திருக்கும் என்று எப்போதாவது யாராவது யோசித்திருக்கிறீர்களா என்று கேட்பேன். இத்தனை வாழ்க்கைகளை வாழ்வது, இத்தனை உணர்வுகளை வாழ்வது, இந்த மனம் என்பது எப்படி இவ்வளவு ஒரு இந்த டிராவல் என்பது இந்த ப்ராசஸிற்குள்ளாக அந்த மனம் அடையக்கூடிய சிதைவு என்பது மிக கடுமையானது. உண்மையில் தனிப்பட்ட வாழ்வில் என்னை தாங்குபவர்கள் இல்லாவிட்டால், ஒரு அரசியல் என்ற ஒரு சமநிலை இல்லாவிட்டால் நான் எப்பொழுதோ மிகப்பெரிய சிதைவிற்குள் நான் போயிருப்பேன். யாரோ ஒருவர் தடுத்து நிறுத்த வேண்டியிருக்கிறது. இதுதான், இதுக்கு மேலே இன்னைக்கு நீ போக முடியாது என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. நீ உன்னுடைய வீழ்ச்சிகளை இதற்கு மேல் நீ அனுமதிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி தேவைப்படுகிறது. அவர் ஆலி சொன்னார் இல்லையா, ஒரு கவிதை எழுதிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு விவாதத்தில் ஈடுபடுவார் என்று. அது எனக்கு தேவையாக இருந்தது என்பதுதான் உண்மை. அது என்னை காப்பாற்றிக் கொள்ள, நான் போய் சமூகத்தில் எதையும் காப்பாற்றுவதற்கு அல்ல. நான் நிறைய பேரிடம், அதாவது தன்னுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய கலைகளை உருவாக்கி இருக்கக்கூடிய கலைஞர்கள் அவர்களுடைய பயணங்கள் பாதியில் முறிந்து போயிருக்கின்றன. அவர்கள் ஏதாவது வந்து ஒரு பெரிய நோய்மைக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள், மனச்சிதைவுக்கு ஆட்பட்டிருக்கிறார்கள், திசை மாறி போயிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த பேலன்ஸ் என்பது மிக மிக முக்கியமாக இருந்திருக்கிறது. பல சமயங்களில் கலை ஒன்றுதான் வாழ்க்கை என்று சொல்பவர்கள் தங்கள் தொழிலை கைவிட்டிருக்கிறார்கள் அல்லது தங்களுடைய சொந்த வாழ்க்கையை கைவிட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சமூகத்திலிருந்து அந்நியப்பட்டு நிற்பது, சமூக பொறுப்புகளிலிருந்து அந்நியப்பட்டு நிற்பது, இதெல்லாம் சமூகத்துக்கு செய்கிற சேவை அல்ல. ஒரு கலைஞன் இரண்டு விதங்களில் அவனுக்கு சமூக உணர்வும் சமூகத்துடனான செயல்பாடுகளும் தேவைப்படுகிறது. ஒன்று, இந்த கலை அழை அழித கலை அழைத்து செல்லக்கூடிய அழிவு பாதையிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு நமக்கு சமூக பொறுப்புணர்வும் அரசியல் சார்ந்த பார்வைகளும் தேவையாக இருக்கின்றன, செயல்பாடுகள் தேவையாக இருக்கின்றன. இன்னொன்று, நம் மனதினுடைய அலர்ட்னஸ். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சமூக பார்வையும் அரசியல் பார்வையும் இருக்கிற போது நம் மனம் எப்பொழுதுமே விழித்திருக்கிறது, எல்லாவற்றையும் உற்று நோக்கிறது உற்று நோக்குகிறது, எல்லாவற்றையும் பரிசீலனைக்கு உட்படுத்துகிறது. தன் முன்னால் இருக்கக்கூடிய அனைத்தையும் பற்றி நீ பேச வேண்டும், விவாதிக்க வேண்டும், அதை பற்றிய உன்னுடைய அபிப்பிராயங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்கிற போது அவர் ஒரு அரசியல்வாதியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அவன் எழுதுகிற கவிதைக்கு இந்த மனதனுடைய விழிப்புணர்ச்சி மிக மிக அவசியம். ஏன் நிறைய கவிஞர்கள் மிக குறைவாக எழுதுகிறார்கள் என்றால், எப்போதாவது அவர்கள் மனம் விழித்திருப்பதால் தான் மிக குறைவாக எழுதுகிறார்கள். உங்கள் மனம் எப்போதுமே விழித்திருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு எழுதுவதற்கு பாடுபொருட்களுக்கு பஞ்சம் இருக்காது, மொழிக்கு பஞ்சம் இருக்காது. இதுதான் நான் மிக முக்கியமான ஒரு அம்சமாக நான் நினைக்கிறேன். இது ஒன்றும் ஒன்று ஒரு பெரிய தனி மனித சாதனைகள் என்று எதுவும் இல்லை. நம்முடைய ஈடுபாடுகள் எத்தகையதாக இருக்கின்றன, நம்முடைய அக்கறைகள் எத்தகையதாக இருக்கின்றன, நாம் வாழுகிற காலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு நமக்கு ஒரு தத்துவ பார்வை தேவையாக இருக்கிறது, ஒரு அரசியல் பார்வை தேவையாக இருக்கிறது, ஒரு கலை சார்ந்த பார்வை நமக்கு தேவையாக இருக்கிறது. இது எல்லாவற்றையுமே நாம் ஒன்றும் நம் வாழ்க்கையினுடைய ஒரு ப்ராசஸ் வழியாகவே நாம் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒன்றுதான். அப்படி பார்க்கிற போது இந்த பன்முகத்தன்மை என்பது அது ஒரு சிறப்பு அம்சம் அல்ல. எல்லா கலைஞர்களுமே பன்முகத்தன்மையோடு தான் இருக்க வேண்டும், எல்லா எழுத்தாளனுமே பன்முகத்தன்மையோடு தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவன் முழுமையான எழுத்தாளனாக மாற முடியும் என்று நான் நம்புகிறேன். இன்னொன்று, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இதில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நீங்கள் நான் யோசித்து பார்க்கிற போது இந்த கவிதைகளை எல்லாம் வாசித்து காட்டினார்கள். நான் நிறைய இந்த புத்தக கண்காட்சிகளுக்கு உரையாற்ற சென்ற போது சமீபத்தில் ராமநாதபுரமா அல்லது வேறு ஏதோ ஊரா என்று ஞாபகம் இல்லை, ஒரு சிறுமி என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டாள். என்னுடைய மூன்று பெரிய தொகுப்புகள் அந்த மேசையின் மேல் வைக்கப்பட்டிருந்தன. மிஸ்யூ இந்த முறையும் எவ்வளவுதான் சொல்ல முடிந்தது, அதே போல உன்னை யாரும் அணைத்துக் கொள்ளவில்லையா, அப்புறம் வந்து நாளை என்பது உன்னை காணும் நாள், எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமான தொகுப்புகள். குழந்தைங்கள்லாம் ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி தூக்கி தூக்கி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு சிறுமி என்னிடம் கேட்கிறாள், அங்கிள் இந்த புத்தகத்தில் இருக்க ஏதாவது ஒரு கவிதை உங்களுக்கு பிடிச்ச கவிதை சொல்லுங்க அப்படின்ட்டு, புக்கை பார்க்காம சொல்லுங்கன்னு. நீங்கள் நம்ப மாட்டீர்கள், அத்தனை கவிதைகள் இருக்கக்கூடிய அந்த மூன்று தொகுப்புகள் இருந்தும் ஒரு கவிதை கூட எனக்கு நினைவுக்கு வரவில்லை. ஏதோ ஒன்று ஞாபகத்திலிருந்து எல்லாவற்றையும் அழித்து கொண்டே இருக்கிறது. அதாவது மனம் என்பது ஒரு நினைவுகளினுடைய கடல் போல இருக்கிறது. அப்பொழுது நான் எழுதுகிற வரிகள் என்பது அந்த கடலினுடைய கடற்கரையில் இருக்கக்கூடிய மணலில் எழுதப்பட்ட வரிகள் போல எனக்கு தோன்றுகிறது. ஞாபகத்தினுடைய அலைகள் வந்து அந்த வரிகளை அழித்து கொண்டே இருக்கின்றன. என் கவிதைகளை படிப்பவர்களுக்கு அந்த வரிகள் நினைவில் இருக்கின்றன. எனக்கு எதுவுமே நினைவுக்கு இல்லை. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஏதாவது ஒரு சுமாரான கவிதையை திரும்ப திரும்ப மேடைகளில் சொல்லி பிரபலப்படுத்துவாங்க. அந்த கவிதைகள் மட்டும் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் திடீர்னு ஏதாவது புக் ஃபேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச உங்கள் கவிதை ஒன்று சொல்லுங்கன்னு பேட்டியில் கேட்பான். நானும் அந்த கவிதையே சொல்லுவேன். அப்போ எனக்கு என்னடா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராப்பில் நம்மளும் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு தோணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய எழுத்தாளர்களையுமே ஏதாவது ஒரு ரெண்டு வரிக்குள்ளே அடைக்கிடுவாங்க. இப்போ ஜெயகாந்தனா இருக்கலாம், அவருக்கு ஒரு ரெண்டு வரி தான் இந்த சமூகம் நினைவு வச்சிருக்கு. பாரதியாரா அவருக்கு ஒரு ரெண்டு வரி, திருக்குறளா அவருக்கு ஒரு ஏழு எட்டு திருக்குறள். இதுக்கு மேலே நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த வரிகளை சொல்லக்கூடிய யாருக்குமே, இப்போ என்னுடைய புத்தகத்தை பற்றி சொல்லக்கூடிய யாருமே நீரானதுக்கு அப்புறம் எந்த புத்தகத்தையும் அந்த நைன்டிஸ் கிட்ஸ் யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எல்லாமே ஒரு விதத்தில் பார்த்தோம்னு சொன்னால் வாசிப்பில் இருக்கக்கூடிய சிக்கல். ஆனால் எழுதினவனுக்கே இது ஏன் மறந்து போகுது? இதுதான் முக்கியமான கேள்வி. அப்படி என்றால் இரண்டு விஷயங்கள் இது போன்ற விருதுகள் மூலமாக நடக்கின்றன. ஒன்று, புதிய தலைமுறை வாசகர்களுக்கு அல்லது இதுவரைக்கும் நேரடியாக அந்த கவிதைகளை படிக்கிற, இவ்வளவு எழுதுனா யார் தான் படிக்க முடியும், அது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்போ அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக நமக்கு புத்தக அறிமுகங்கள் தேவைப்படுகின்றன, கவிதை வாசிப்புகள் தேவைப்படுகின்றன, நாவல்களை பற்றிய விமர்சனங்கள் தேவைப்படுகின்றன. யாராவது சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. நான் பல கூட்டங்களில் ரொம்ப ஆதங்கத்தோடு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நாம் வந்து ஒரு சின்ன ஒரு வட்டத்திற்குள்ளாக நாம் பெரிய ஆளுமைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்போ புத்தக கண்காட்சி போன்ற பொதுவெளிகளில் சென்று உரையாற்ற உரையாற்றுகிற போது நான் அங்கே கேட்பேன், ஜெயகாந்தனை எத்தனை பேர் படித்திருக்கிறீர்கள் என்று. வெறும் அஞ்சு பேர் கை தூக்குவாங்க. அங்கே இருக்க ஐநூறு பேர் உட்காந்துருப்பான். எல்லாரும் ஏதோ ஒரு ஆர்வத்தை தான் உள்ளே வந்திருக்காங்க. சரி, அசோகமித்திரன் எத்தனை பேர் படித்திருக்கிறீர்கள்? அதே அஞ்சு பேர். இது ஊர் ஊருக்கு இந்த காட்சியை பார்க்கிறேன். அப்பொழுது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுகிறது. அழகிரிசாமி எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு கேட்டால் அதே அஞ்சு பேர். நான் கூட ஒரு கூட்டத்தில் கேட்டேன், இந்த அஞ்சு பேர் தான் எல்லா ஊருக்கும் வர்றீங்களா அப்படின்னு கூட நான் கேட்டேன். வந்துட்டு வந்து பஸ்ஸை பிடிச்சி வந்து இந்த கையை தூக்கிட்டு போறீங்களான்ட்டு. அப்போ அப்போ என்னன்னு கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது இலக்கியத்தை திரும்ப திரும்ப எடுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. இவரில் அசோகமித்திரன் வந்து ஒரு புது எழுத்தாளரை போல அசோகமித்திரனை அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கிறது ஒரு தலைமுறைக்கு. ஜெயகாந்தனை ஒரு புது எழுத்தாளரை போல அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் புது எழுத்தாளர்களை எல்லாம் எப்படி அறிமுகப்படுத்துவது என்கிற கேள்வியும் இதில் வருகிறது. நாம் இலக்கியத்தை பற்றி நீங்கள் நல்லா பாருங்க, அந்த ஜனவரி மாதம் டிசம்பர் ஜனவரியில் வந்து எல்லா சோசியல் மீடியாவிலையும் இந்த உலகமே புத்தகம் படிப்பது போன்ற ஒரு தோற்றம் ஏற்படும். அடிப்படி சண்டைகள், விவாதங்கள். அதுக்கப்புறம் பிப்ரவரிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெத் சைலன்ஸ். மார்ச்சில் ஒன்றும் இருக்காது, ஏப்ரலில் ஒன்றும் இருக்காது, மேல ஒன்றும் இருக்காது, ஜூனில் திரும்ப அடுத்த சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் கணக்கை வந்து முடக்கிட்டு போயிடுவாங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இலக்கியம் வருது, அப்போ வருஷம் மற்ற வேலையெல்லாம் பார்க்க வேணாமான்னு கூட ஒருத்தர் கேட்கலாம். அது டிசம்பர் ஜனவரியில் மட்டும் பார்க்குற வேலை கிடையாது. இலக்கியம் என்பது தொடர்ந்து பேசுவதன் வழியாகத்தான் உயிர் வாழும். திருக்குறளையே நம்ம மறைச்சிட்டாங்க வந்துட்டு கடைசியில் ஏதோ ஒரு பரனில் கிடந்து எடுத்து அதை ஒருத்தர் பதிப்பிக்கலன்னா இன்னைக்கு திருக்குறள்னு ஒன்றே கிடையாது. திருவள்ளுவருக்கே அதுதான் நிலைமை. பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னா திருக்குறள் கிடையாது, கம்பராமாயணம் கிடையாது, சிலப்பதிகாரம் கிடையாது, மணிமேகலை கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எடுத்து எம்புவதற்கு ஆட்கள் இல்லாவிட்டால் கடற்கோள் வந்து நம்ம இலக்கியத்தை அழிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மறதியை அழிச்சிடும். நம்ம மறதி தான் மிகப்பெரிய க கடற்கோள். ஆனால் வந்து நான் பார்க்கிறேன், யார் பேசுவார்கள்? எழுத்தாளனே தான் எழுத்தாளனை பற்றி பேச வேண்டியிருக்கு. நம்முடைய கல்வி நிறுவனங்கள் என்ன செய்கின்றன? நம்முடைய பல்வேறு விதமான கலாச்சார அமைப்புகள் என்ன செய்கின்றன? அவர்களுக்கெல்லாம் நம்முடைய மிகப்பெரிய படைப்பாளிகளை பற்றி என்ன அக்கறை இருக்கிறது? சில மிக பிரபலமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை பற்றி மட்டுமே தாங்களே பேசுவார்கள் அல்லது மற்றவர்களை பேச வைப்பார்கள். இதை தாண்டி ஒரு இவ்வளவு பெரிய நீண்ட இலக்கிய பாரம்பரியம் உள்ள ஒரு இடத்தில் எங்களை போன்ற வெகு சிலர் தான் ஊர் ஊராக போய் இலக்கியத்தை பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் போகிறப்ப யாராவது ஒரு நவீன கவிஞனை பற்றி பேசுவேன், ஒரு நவீன எழுத்தாளனை பற்றி பேசுவேன். ஏன்? அது என்னுடைய வேலைன்னு நான் நினைக்கிறேன். இந்த வாசகர்களுக்கு அந்த புத்தகங்கள் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய புத்தக கண்காட்சியை நடத்துகிறோம். அங்கே இருக்கக்கூடிய ரைட்டர்ஸை பற்றி வந்து யார் பேசுகிறாங்க? எல்லாரும் புத்தகம் படி புத்தகம் படின்னு வந்து மேடைகளில் சொல்லுவாங்க. அவன் என்ன புத்தகம் படித்தான்னு ஒரு பேச்சாளன்னு சொல்கிறது கிடையாது. நீ படித்த ஒரு புத்தகத்தை சொல்லணும் இல்லையா? அப்படி இருக்காது. அப்போ ஜென்ரலாக ஒரு அட்வைஸ் வந்துட்டு அப்படி அல்ல. நாம் இந்த இது போன்ற விருதுகள் உண்மையில சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் இவர் எல்லாருக்கும் தெரிந்த கவிஞர்னு சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய பரப்பில் இந்த எல்லோருக்கும் என்பதற்கு எந்த மீனிங்குமே கிடையாது. அங்கேயே ஒரு சின்ன செக்ஷன் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம அந்த ஸ்பேஸை ரொம்ப விரிவுபடுத்தணும். அப்போ இது போன்ற ஒரு விருது வர்றப்போ அதை பற்றி நாலு பேர் பேசுகிறப்போ அது உண்மையில் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு செய்கிற பணியாக நான் கருதவில்லை. அது தமிழுக்கு, தமிழ் இலக்கியத்திற்கு, தமிழ் வாசக பரப்பை மேலும் செழுமைப்படுத்துவதற்கு நான் செய்யக்கூடிய ஒரு பணியாக நான் பார்க்கிறேன். அந்த பணி என்பது உண்மையிலேயே நாம் இந்த நாம் செய்கிற இத்தனை வேலைகளும் மறக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. இப்போ இந்த புத்தக கண்காட்சியில் இத்தனை நாவல்கள் வந்துச்சு, இத்தனை சிறுகதை தொகுப்புகள் வந்தது, கவிதை தொகுப்புகள் வந்தது. இன்னைக்கு யாராவது எங்கேயாவது அதை பற்றி ஒரு சலசலப்பை குறிப்பை பார்க்க முடிகிறதா? எந்த பத்திரிகையாவது ஒரு சிறு மதிப்புரை வெளியிடுகிறதா? எந்த ஒரு எழுத்தாளராவது இந்த புத்தகத்தை படித்தேன் என்று எங்கேயாவது ஒரு வார்த்தை எழுதுகிறாரா? இது ஏன் திரும்ப திரும்ப நடக்க வேண்டும்? அப்போ நமக்கு இருக்க ஒரே வழி என்பது இது போன்ற கரிகாலன் போன்றவர்கள் ஒரு கவிஞருக்கு ஒரு விருதை அளித்து, இது இந்த கவிதைகள்லாம் இவர் எழுதியிருக்கிறார் என்று எடுத்து இயம்புவது, எடுத்துச் சொல்வது, எடுத்து இயம்புதலின் வழியாகத்தான் இலக்கியம் வாழும். நம்ம எல்லோருக்குமே அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கிற போது இந்த நிகழ்வு என்பதை இது ஒரு தொடர் நிகழ்வாக வெவ்வேறு விதமான இத்தகைய நிகழ்வுகளை நாம் நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் பாராட்டுரைகள் மட்டுமல்ல, கடுமையான விமர்சனங்களை கூட முன்வைக்கலாம். அந்த வகையில் நாம் ஒரு உரையாடலை நிகழ்த்துவதற்கான ஒரு ஸ்பேஸ், ஒரு வெளியை உருவாக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நான் உண்மையிலேயே இதை கொண்டாடுதல் என்று நான் நினைக்கவில்லை, நினைவூட்டுதல் என்று தான் நான் நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமாகவே நமக்கு நாமே என்னுடைய கவிதைகளை நினைவூட்டுவதற்கே இந்த அரங்கு தேவையாக இருக்கு, எனக்கு நினைவூட்டவே இந்த அரங்கு தேவையாக இருக்கிறது, மற்றவர்களுக்கு நினைவூட்டவும் தேவையாக இருக்கிறது. என்னுடைய அன்பிற்குரிய பல நண்பர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். முக்கியமாக இந்த புது நூல் வெளியிட்டு இந்த விருதை பெற்று என்னுடைய குழந்தைகளோடு மனோஜ், ரம்யா இவர்களோடு சேர்ந்து நான் பெற்றுக்கொண்டதை என் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு அழகான தருணமாக நான் நினைக்கிறேன். அதே போல் காரல் மார்க்ஸ் அவர் வந்து கும்பகோணத்திலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார். இரண்டு தினங்களுக்கு முன்பு இந்த விழாவை ஒட்டி மிக அழகான ஒரு குறிப்பு ஒன்றை அவர் எழுதியிருந்தார். கரிகாலன் கூட ஒரு அழகிய குறிப்பு ஒன்றை அதற்கு முன்னால் எழுதியிருந்தார். அந்த காரல் மார்க்ஸினுடைய அந்த குறிப்பு என்பது ஒரு கவிதையினுடைய பாடுபொருள் அல்லது அது பேசுகிற உணர்ச்சி கருத்துக்களை எல்லாம் தாண்டி மொழியை என்னுடைய கவிதைகள் எப்படி கையாளுகின்றன, அதில் எப்படி மொழி என்பது புழங்கி வருகிறது என்பதை பற்றி ஒரு குறிப்பை எழுதியிருந்தார். பொதுவாக இது ஒரு படைப்பை அணுகுவதற்கான ஒரு முக்கியமான திறவுகோள்கள் ஒன்றாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் சொல்தான் ஒரு கவிதையினுடைய ஒட்டுமொத்தமான அடியாளமாக இருக்கிறது. ஒரு சொல் எப்படி அங்கு புழங்குகிறது, எப்படி அது செயல்படுத்தப்படுகிறது, எப்படி அது தன்னை உருமாற்றிக் கொள்கிறது என்பதை பற்றிய கவனம்தான் ஒரு எழுதுகிறவர்களுக்கும் சரி வாசகர்களுக்கும் சரி மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் அவர் இந்த மேடையில் பேசாவிட்டால் கூட இந்த நிகழ்வை ஒட்டி அவர் ஒரு முக்கியமான கவன ஈர்ப்பு ஒன்றை அவர் செய்கிறார். இந்த அதாவது ஒரு கவிதையை எப்படி அணுக வேண்டும் என்பது குறித்து. அதே போல என்னுடைய நண்பர் எட்வின் இங்கே வந்திருக்கிறார். பெங்களூரிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார். அவர் என்னுடைய எல்லா நிகழ்வுகளிலும் என்னோடு இருப்பார். எல்லா நிகழ்வுகளிலும் அவர் என்னுடைய அவர் தன்னுடைய அன்பை அங்கு பதிய வைத்துக் கொண்டே இருப்பார். அவர் கிட்டத்தட்ட பெங்களூரிலிருந்து ஒவ்வொரு முறையும் காரை எடுத்து ஓட்டி கொண்டு இங்கு வருகிற போது உண்மையில் எனக்கு எதற்காக இந்த மனிதர் இவ்வளவு பிரயாசை எடுத்துக் கொள்கிறார் என்று தோன்றும். பிரயாசைகள் தான் வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தம். அதற்கெல்லாம் வேறு அர்த்தம் கிடையாது. நான் ஒன்று எனக்கு பிடிக்கிறது, நான் அதை செய்கிறேன், அவ்வளவுதான். அவருக்கு என்னை பிடிக்கும், அதுக்காக அவர் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் வருவார்.
அதில் ஒரு அந்த பேர்கள் அவசியமாக எழுதிட்டு இருக்கப்போ இந்த கார்ல் மார்க்ஸ் எட்வின் எழுதிட்டு மூணாவதாக ஒரு பேர் எழுதியிருக்கேன். இந்த பேர் கச்ச கச்சான்னு எழுதியிருக்கேன், அது என்னன்னு தெரில எனக்கு. அது யாரையும் நம்ம நான் மறக்கலை, எழுதிட்டேன். ஆனால் திரும்ப திரும்ப அப்போலேருந்து பேப்பர் எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கேன். அது யாருன்னு தெரில. அது அது யார், நீங்கள் யாராக வேணாலும் அது இருக்கலாம். நான் போய் சொல்கிறேன், இந்த மூணாவது பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரில யாருன்னு. அப்புறம் வந்து இங்கே கவிதா வந்திருந்தாங்க. அவர் எப்போவுமே வந்து என்னுடைய கவிதைகளினுடைய ஒரு மிகுந்த ஒரு ஈடுபாட்டை காட்டக்கூடிய ஒருவர். அவங்க இங்கே வந்திருக்காங்க. அப்புறம் சுருதி டிவி, அவர் இந்த நிகழ்ச்சியை எப்படி நான் இந்நேரம் பதிவு ஏற்றிருப்பாரான்னு தெரில, வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அது வந்துடும். அது ஒரு பெரிய சௌகரியம். இப்போ நான் ராமநாதபுரத்தில் ஒரு புக் ஃபேருக்கு போயிருந்தேன். போயிட்டோம்னா இங்கே ஒரு அற்புதமான ஒரு ஸ்பீச்சு. அது என்ன ஸ்பீச்சுன்னா, அன்னைக்கு கார்கிட்ட கூட ஃபோன் பண்ணி அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அன்பு தான் முக்கியமாக அறிவு தான் முக்கியமான்னு ஒரு ரெண்டு தலைப்பில் மாட்டிக்கிட்டோம். ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம நேர் மாற்றி தானே பேசி ஆகணும். அப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, அறிவில்லாத அன்புனால எந்த உபயோகமும் இல்லைன்னு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசினேன். அதை நாலு பேர் ஷூட் பண்ணாங்க. ஒருத்தர் தான் ரெண்டு பேர்ல நாலு பேர். போகிறப்போ அவங்ககிட்ட சொல்கிறேன் வந்துட்டு, தம்பி அது எந்த இதில் போடுங்க அனுப்புங்கன்னு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அப்புறம் ஆர்கனைசர்ஸ்ட்டை ஃபோன் பண்ணி கேட்குறேன், அந்த லிங்கை வாங்கி அனுப்புங்க, அட்லீஸ்ட் அந்த வீடியோவாவது வாங்கி அனுப்புங்க, நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் பத்து நாளாக அந்த போராட்டம் நடக்குது. அந்த நாலு வீடியோ என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியாது. நாலு பேரும் ஏதோ ஒன்று வந்து ஷூட் பண்ணுவாங்க, அப்புறம் எங்கேயா தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்களா என்னன்னு தெரில அது. ஆனால் எனக்கு அந்த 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 ஸ்பீச்சை வந்து அந்த டைமில் ஒரு ஒரு ஐநூறு அறுநூறு பேர் முன்னாடி நம்ம நிகழ்த்துறப்போ நமக்கு வந்து திரும்ப அதே மாதிரி நினச்சா கூட பேச முடியாது. மக்கள் முன்னாடி பேசுறதுங்கிறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு. அப்போ சொற்கள் எங்கேருந்து வருதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் திரும்ப அந்த மாதிரி பேச முடியாது. எனக்கு ரொம்ப ரொம்ப அது பிடிச்சிருந்தது. ஆனால் அது காற்றில் கலந்த பேரோசையாக அது மாறிவிட்டது. அந்த இடத்துல தான் இன்னைக்கு சுருதி போன்றவர்களுடைய பணியை நாம் நாம் யோசிக்க வேண்டும். அது ஒரு பெரிய மகத்தான ஒரு பணி, நினைவுகளை சொற்களை தொகுக்கிற ஒரு பணி. அப்புறம் இங்கே என்னுடைய அன்பிற்குரிய இளம் தளபதிகள் விஜய், ஹென்றி, சதீஷ், சுரேன் இவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அதே போல் இங்கே எங்களுடைய மாணவர் அமைப்பினை சேர்ந்த, எங்களுடைய வாசிப்பு மன்றத்தை சேர்ந்த சிவசக்தி, நவீனா, விசாலாட்சி, தமிழரசி இவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அப்புறம் ஓவியர் பச்சைமுத்து அவர்களும் வில்வநாதன் அவர்களும் வந்திருக்கிறார்கள். மிகவும் எனக்கு ரொம்ப என்னோட எனக்கு ரொம்ப அன்பிற்குரிய நண்பர்கள். அவங்க இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அப்புறம் பிருந்தா சாரதி, அமிர்தம் சூர்யா, இன்னொரு கூட பேர் எழுதியிருக்கேனே அதுவும் தெரியல யாருன்னு. அந்த விடுபட்ட ரெண்டு பேர்களுமே உங்களுக்குள்ள தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எழுதியிருக்கீங்க, நீங்கள் கூட பாருங்களேன், படிக்க முடியல.
அது ஒரு பெயர்களை சொல்வதில் என்ன இருக்கிறது, மனசில் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் பார்க்குறப்போ இந்த ஒட்டுமொத்தமான நிகழ்விலிருந்தும் நான் இரு நிறைவாக சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். கவிதைகள் ஏன் தொடர்ந்து படிக்கப்படுகின்றன, ஏன் எழுதப்படுகின்றன என்பதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் சொல்லப்படலாம். ஆனால் நான் எப்போதும் புரிந்து கொள்ளக்கூடிய, எப்போதும் உணரக்கூடிய ஒன்று, மனிதன் தன்னுடைய சொந்த இதயத்திற்கு ஒரு பாதையை கண்டுபிடிக்க விரும்புகிறான். உண்மையில் இந்த உலகத்தில் நாம் எங்குமே செல்ல முடியாத ஒரு இது ஒரு இடம் இருக்கும் என்றால் நம் சொந்த இதயத்தினுடைய அந்தரங்கமான இடம் ஒன்றுதான். அவ்வளவு விதமான தடைகள் அதற்குள் இருக்கின்றன. நான் உண்மையிலேயே என்ன நினைக்கிறேன், நான் உண்மையிலேயே எதை விரும்புகிறேன், நான் உண்மையிலேயே எதை வெறுக்கிறேன், இதை ஒருவர் உணர்ந்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல. அத்தனை சுவர்கள் அங்கு இருக்கின்றன, அத்தனை இருட்டு அங்கு இருக்கிறது. நீங்கள் உங்கள் சொந்த இதயத்திற்கு திரும்பி செல்வதற்கு. அவங்க நிஜந்தன் அவர்களுடைய பேர், அந்த பேர் தான் எழுதியிருக்கீங்க, கீழே சைடில் வந்துருச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. என் அருமை நண்பர் நிஜந்தன் வந்திருக்காரு. இது எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த சொந்த இதயத்திற்கு போகிற பாதை என்பது மிகவும் சிக்கலானதாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. நிறைய அபிப்பிராயங்கள் இந்த உலகத்தை பற்றி உருவாக்கப்படுவது போலவே நம்மை பற்றியும் உருவாக்கப்படுகின்றன. இந்த ஆத்மா நம்மளுடைய அந்த புகழ்பெற்ற வரி இருக்கிறது இல்லையா, நீ பழைய மனிதன் என்றது ஒரு புத்தகம், நீ புதிய மனிதன் தான் என்றது இன்னொரு புத்தகம், நான் மனிதன் தானா என்று சோதித்துக் கொள்ளும் நிர்பந்தங்கள் என்பது போல இன்றைக்கு நம்மை பற்றிய அபிப்பிராயங்களே தொடர்ந்து நம்மேல் கட்டமைக்கப்படுகின்றன. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, ஒரு சவாலாக நான் நினைக்கிறேன். இந்த அபிப்பிராயங்களை தாண்டியும் யாரோ ஒருவன் உள்ளே இருக்கிறான். அவன் தன்னுடைய பொய்மைகளை, ஏமாற்றுகளை, தந்திரங்களை, விருப்பங்களை, நியாயங்களை அவன் எங்கோ அடியாழத்தில் புதைத்து வைத்திருக்கிறான். அதை எப்போதுதான் ஒருவன் சந்திப்பது, எப்போதுதான் அதற்கு ஒரு சொல்லை கொடுப்பது, எப்போதுதான் அதற்கு ஒரு குரலை கொடுப்பது? நான் ஒரு டப்பிங் வாய்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கலைஞனாக இருக்கிறேன். உண்மையில் உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த குரலற்ற குரல்களுக்கு நான் ஒரு குரலை தர முயற்சிக்கிறேன். எல்லா கலைஞர்களும் அதைத்தான் செய்கிறார்கள், எல்லா எழுத்தாளர்களும் அதைத்தான் செய்கிறார்கள். அந்த குரல்கள் மேலும் மேலும் அது வலிமையுடன் ஒலிக்க ஒலிக்க நம்முடைய சொந்த இதயத்திற்கு திரும்பிச் செல்லக்கூடிய பாதைகள் என்பது மேலும் வெளிச்சமாகிக் கொண்டே வரும், அகலமாகிக் கொண்டே வரும். இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு நாள் என்று கூறி இந்த எல்லா சொற்களுக்கும் எல்லா அன்பிற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.